ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. ஜானகி அம்மா வந்து மாயாவையும் தனாவையும் சேர்த்து வச்சுட்டாங்க கோயிலில். எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். பார்சலை வந்து அந்த ஃபோட்டோ கடைக்காரங்க வந்து ஒரு பையன் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நாங்கள் இது மாதிரி இந்த ஸ்டூடியோவில் வந்து வந்திருக்கோம், இது மாதிரி இந்த ஃபோட்டோ வந்து ஆல்பம் வந்து இருக்குது பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பர்த்டே பேப்பர் ரேப்பர் வந்து சுற்றி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நீ வந்து தனா கிட்ட மட்டும் தான் கொடுக்கணும்னு ஆல்ரெடி சொன்னனால தனா கிட்டேயே வந்து கொடுத்துட்றாங்க போல இருக்கு. உடனே அவங்க பிரிக்காமல் அப்படியே கேஷுவலாக உட்காந்துக்கிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன நீ அவள் பிரிக்க மாட்டா போல இருக்கேன்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் வந்து பேசுகிறாங்க. நம்மளா எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுனா வந்து சரி வராது, அம்மா ஏதாவது சொல்கிறாங்களான்னு பார்ப்போன்னு சொன்னோன்னே, தனா என்னம்மா இருக்க, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தனா கிட்ட என்னென்னமோ வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அம்மாவும் வந்து விஷயத்த வந்து கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது, தனா கையில் என்னம்மா பார்சல் வச்சுருக்கேன்னு ரமணி பாட்டி வந்து கேட்டுறாங்க. கேட்டு முடிச்சோன்னே அந்த பார்சலை வந்து பிரிக்கிறாங்க. பிரித்து பார்த்தோன்னா அவங்களுக்கு உச்சக்கட்ட கோவம் வந்துடுது. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னது, நானும் கதிரும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோவா, இது எல்லாம் யாருப்பா தம்பி கொடுக்க சொன்னது அப்படின்னு சொன்னோன்னே மாயாங்கிற மாதிரி வார்த்தையை சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த பையன் உடனே வந்து வந்துடுறாங்க. மாயா மாயா வந்தோடனே பிடிச்சி கண்ணா அப்படின்னான்னு கேள்வி கேட்குறாங்க. இது யாரு பார்த்த வேலைன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் என்ன பண்ணேன்? நான் எதுவும் பண்ணவே இல்லையே. ஆமாம், உனக்கு தெரியாமல் இந்த வீட்டில் எதுவுமே நடக்க போகிறதில்ல. நீ என்னென்னலாம் காரியம் பண்ணுவேன்னு எனக்கு தான் நல்லா தெரியுமே உன்னை பற்றி. தனா, என்னை பற்றி யாரோ ஏதோ தப்பாக பேசியிருக்காங்க. நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணேன்னா அது என்ன ஏதுன்னு சொன்னாதானே நான் வந்து ஒத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நீ எதுவுமே தெரியாது, உனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்து பொய் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி தனா வந்து கேட்குறாங்க. என்ன தனா சம்மந்தமே இல்லாமல் பேசுறியே, இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி அந்த இடத்துல தனா வந்து அவங்க கையில் இருக்கிற வச்சிருக்கிற ஒரு விஷயத்தை வந்து திருப்பி காட்டுறாங்க. எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை, என் நிம்மதியை வந்து கெடுக்கணும் தானே நீ பேசிக்கிட்டு இருக்க மாயா, உன்னை பற்றி தான் எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொன்னோன்னே, சத்தியமா எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லை, யாரோ உனக்கும் எனக்கும் சண்டை மூட்டி ஒன்றும் தான் இது மாதிரியெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. உடனே வந்து நீ யார் எப்பேற்பட்டவன்னு எனக்கு நல்லா தெரியும், நான் நிம்மதியாக இருக்கக்கூடாது, நான் இந்த வீட்டை விட்டு ஒரேடியாக போயிடணும் தானே நீ ஆசைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தனா வந்து வார்த்தையை விட்டோன்னே மாயா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் அப்படி தான் ஆசைப்படுவேன் நீ நினைக்கிறியா தனா, நான் உன்னோட அக்கா, அப்படியெல்லாம் செய்வேனா, யாருக்கு யார் அக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. உன்னை பற்றி தான் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, கல்யாண மண்டபத்திலேயே வந்து நீ தானே கதிரை வந்து தாலி கட்ட சொன்ன, அது மட்டும் இல்லாமல் மகாலிங்கம் வந்து வீடியோ ஆதாரத்தை எடுத்துகிட்டு வந்தப்ப அப்பா என்ன சொன்னார், ரகுராம் அப்பா கண்டிப்பாக நான் எதையுமே நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. மாயா எது செஞ்சிருந்தாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு ஒன்றை தானே இந்த குடும்பமே வந்து தலையில் தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்க. எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கூட நீ வாங்கிக்கிட்ட, பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் நம்ம அக்காவுக்கு தானே கிடைக்குதுன்னு நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நீ கடைசி நேரத்தில் வந்து தலைகீழ ஆக்கிட்டல்ல. மகாலிங்கம் மட்டும் அந்த விஷயத்தை காட்டாமல் இருந்திருந்தா நானும் முட்டாளாக தான் இருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு என்ன ஆச்சு, கரெக்டாக யோசிக்க மாட்டியா, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் எனக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்குன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, தனா இவளுக்கு கொடுக்குற மரியாதை இங்கே யாருக்குமே வந்து கொடுத்ததில்ல, ஏன் எனக்கு கூட க கொடுத்ததில்லைன்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் வந்து தனாவை வந்து ஏற்றி விட்றாங்க. ஆமாம் நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு, இவன் மட்டுக்கும் இங்கே வராமல் இருந்திருந்தா நம்மலாம் எப்படி இருந்திருப்போம்னு சொல்லி அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கும் போது கரெக்டாக வந்து மற்றவங்க என்னென்னமோ பேசி உன் மனசை வந்து குழப்ப பார்க்குறாங்க, தனா அமைதியாயிருன்னு சொல்லி தனாவோட கையை வந்து பிடிக்கிறாங்க. நம்ம மாயா வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மரியாதையை கையெடு, நீ யார் என் கையை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தனா வந்து ஓவராக கொஞ்சம் திமிரா வந்து பேசுகிறாங்க. உடனே ஃபோட்டோ எடுத்து தூக்கி கீழே போட்டு உடைக்கிறாங்க. கதிர் வராங்க. என்ன ஆச்சு, நீ எதுக்கு நம்ம கல்யாண ஃபோட்டோவை தூக்கி போட்டு உடைக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, டேய் நில்றா அங்கேயே, நீ யார்ரா இதெல்லாம் பற்றி கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்லி தனா வந்து திட்டுறாங்க. தனா அமைதியாக இரு தனா அப்படின்னு சொல்லி மாயா வந்து எத்தனையோ வாட்டி எடுத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து தனா வந்து கேட்குற மாதிரியே தெரியல. நீ இவ்வளோ சதி வேலை பண்ணதும் இல்லாமல் ஏன் கையை பிடிச்சி நான் செய்கிறதெல்லாம் தப்புன்னு என்னையே நம்ப வைக்க பார்க்குறியா? உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியாமல் போயிருந்துச்சுன்னா நானும் நீ நல்லவங்கிற மாதிரி தானே நம்பியிருப்பேன். சீ கையை விடு அப்படின்னு சொல்லிட்டு கையை உதறி விட்டுட்டு கன்னத்திலே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க தனா வந்து. உடனே மாயா எதுவுமே சொல்ல முடியாம மௌனமாக நிற்கிறாங்க. பத்மா பார்வதி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ரமணி பாட்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. யாரை கேட்டு இவளை அடிக்கிற, உனக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது அப்படின்னு சொன்னோன்னே வந்து சும்மானு இருங்க, எனக்கு யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நல்லாவே தெரியும், நான் வந்து ரகுராமோட பொண்ணுங்கிற மாதிரி தனா கொஞ்சம் திமிரா நடந்துக்கிட்டு இருக்காங்க. கதிர் வந்து தடுக்கிறாங்க. ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவள் உனக்கு எப்பேற்பட்ட நல்ல விஷயம்லாம் செஞ்சிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி கதிர் வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போதே, இந்த அடி உனக்கும் சேர்த்து தான், நான் உன்னை அடிக்கிறதுக்காக கூட தொடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் நீ வந்து அடி வாங்காமல் சுற்றிக்கிட்டு இருக்க, பார்த்துக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து கதிரையும் வந்து திட்டுறாங்க. இந்த வார்த்தையை கேட்டோன்னே கதிரால் பேசக்கூட முடியல. அப்படியே அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயா மரியாதையாக இங்கேருந்து போயிடு, இனிமேட்டு உனக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி மாயா வந்து அடித்து துரத்தி விட்றாங்க. அந்த இடத்துல ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் வந்து பார்க்குறதுக்கு. நம்ம கதிர் வந்து பக்கத்தில் நின்று ஆறுதல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பரவாயில்லடா நான் இருந்து பார்த்துக்கிறேன், இல்லை தனா இவ நல்லவ, முதல்ல புரிஞ்சுக்கங்கிற மாதிரி தனா கிட்ட சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் மரியாதையாக இங்கேருந்து போயிடுங்க, என் மூஞ்சிலே முழிக்காதீங்கன்னு சொல்லிட்டு தனா மட்டும் கோச்சிட்டு வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மாயா வந்து வீட்டை விட்டு ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து போயிட்டே இருக்காங்க. கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க.
ஜானகி அம்மா வந்து வராங்க. வந்து பார்த்தப்ப தான் அந்த ஃபோட்டோவை மட்டும் கதிர் வந்து பத்திரமா எடுத்து வச்சுருக்காங்க. கீழே வந்து ஏகப்பட்ட இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஜானகி அம்மா வந்து பார்க்குறாங்க. கோயிலில் வந்து நல்லா வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு வந்தேன். ரொம்ப நாள் கழித்து எனக்கு இப்போ தான் மனசு வந்து லைட்டாக இருக்குது, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு சொன்னோன்னே, என்னது இங்கே ஏகப்பட்ட பொருள்லாம் வந்து உடஞ்சிருக்கே, இங்கே எதுவும் பிரச்சனையா, இங்கே என்ன நடந்துச்சு, மாயா எங்கம்மா இருக்க, இங்கே என்னம்மா நடந்துச்சு, மாயா இருக்கிற வீட்டில் வந்து இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தனா வந்து வராங்க. அம்மா மாயா என்ன காரியம் பண்ணா தெரியுமா? என்னம்மா உன் பிரச்சனை? மாயா வந்து அப்படி என்ன காரியம் வந்து பண்ண போகிறா? அவள் எது செஞ்சாலும் நல்லதுக்கு தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் ஆமாம், அவள் எது செஞ்சாலும் நல்லதுக்காக தான் இருக்கும். என்னோட கல்யாண ஃபோட்டோவை வந்து அவள் எடுத்துகிட்டு வந்திருக்காமா, இதை என்னால் ஜீரணிக்கவே முடியல, அதனால் சத்தியமாக வந்து அவளை மன்னிக்கவே முடியாது. அவள் கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடித்தேன். ஓ மாயாவை நீ அடிச்சியா அப்படின்னு தெரிஞ்சோன்னே ஜானகி அம்மாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம், வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதை கேட்ட அடுத்த நொடியே வந்து தனாவை வெளுவெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்க. எதுக்குமா என்னை அடித்த? உனக்கு என்னை விட மாயா தானே வந்து வசதியாக போயிட்டா, அதனால தானே இப்படி பண்ணுற. மாயாவும் கதிரும் எப்பேற்பட்ட காரியம்லாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அடித்தது மட்டும் இல்லைம்மா, நீ இப்படி ஏதாவது சொல்லுவேன்னு தெரிஞ்சு தான் நான் அவளை வீட்டை விட்டு துரத்திட்டேன். என்னது வீட்டை விட்டு துரத்திட்டியா? முதல்ல இந்த வீட்டுக்கு அவளை கொண்டு வந்தது நான். ரகுராம் தான் வந்து இந்த வீட்லேயே வந்து தங்க சொல்லியிருக்காங்க. எதுவாக இருந்தாலும் ரகுராம் தான் சொல்லணும், இல்லை நான் சொல்லணும். உனக்கு யாரடி அந்த அதிகாரத்தை கொடுத்தது? நான் வந்து ரகுராமோட பொண்ணு, எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க தனா. உடனே மாயாவை பற்றி கதிரை பற்றி இருக்கிற ரகசியத்தெல்லாம் வந்து உடச்சிடணும், இனிமேட்டு இதெல்லாம் வெளியில் தெரியாமல் இருந்தால் சரி வராது. அவங்க ரெண்டு பேரும் பண்ண தியாகம்லாம் உனக்கு தெரியாமல் போனனால தானே நீ இந்த அளவு வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, வாடி அப்படின்னு சொல்லிட்டு தனாவை தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க ரூமுக்கு. கதவை வந்து சாத்துறாங்க. உன் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுத்ததே வந்து நம்ம மாயாதான், அது உனக்கு முதல்ல தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னம்மா வந்து சும்மா சும்மா வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கியா? மாயாவா வந்து இப்படியெல்லாம் என் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுத்தா, மாயானால தான் இவன்லாம் கதிரெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு ஏன் கழுத்தில் வந்து தாலி கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. கதிர் எப்பேற்பட்ட தங்கமான பையன் தெரியுமா? உன் வாழ்க்கையை மட்டும் இல்லை உன்னையே அவ மீட்டு எடுத்து கொடுத்துருக்கா, இது முதல்ல தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா. சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்க அதை அப்படின்னு சொல்லும்போது, கதிர் முதல்ல ஒரு பையனை வந்து கூட்டிகிட்டு வந்தான்ல அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. ஆமாம், வித்யாங்கிற ஒரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்தான். நான் தான் வந்து அவளை பார்த்து இது மாதிரிலாம் எந்த விஷயத்தையும் எங்கள் அப்பா அம்மா முன்னாடி சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். அது எல்லாமே வந்து உண்மைதான். ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிற? நீயும் வந்து நம்பியிருப்ப கதிரும் மாயாவும் சொன்ன விஷயத்தெல்லாம். எப்படிம்மா இதெல்லாம் நீ நம்புன? அதுவும் நீ இப்படி நம்பியிருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தனா வந்து புரிஞ்சுக்காமையே பேசுகிறாங்க. நீ எதுக்கு எடுத்தாலும் நம்புறம்மா, அதான் உன்னோட பிரச்சனையே. எனக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு.
முதல்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? எப்படிம்மா எனக்கு தெரியும், நீ சொன்னாதானே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த வீடியோ சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அவன் தப்பான பையன், மீனாட்சிங்கிற ஒரு பொண்ணை வந்து அவனுக்கும் கல்யாணம் ஆகியிருக்கு, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து குழந்த பிறந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னம்மா சொல்கிற, இதெல்லாம் நம்புகிற மாதிரியே இல்லை, கார்த்தியை பற்றி யாரோ ஒருத்தவங்க தேவையில்லாதவங்களாம் பேசியிருக்காங்க, இது எனக்கும் தெரியும், ஆனால் இந்த விஷயத்த வந்து நான் நம்பலை அப்படின்னு தானே வந்து பேசும்போது, அது உன்னோட முட்டாள்தனடி, இது ஆதாரம் புரியுமா எனக்கு என்னென்ன நடந்திருக்குன்னு அப் டு டேட் வந்து எனக்கு எல்லாமே தெரியறனால்தான் அவங்க எவ்வளோ பெரிய நல்லவங்கங்கிற விஷயம் வந்து உனக்கு தெரியாமல் இருக்குது. இந்த குடும்பத்துக்காக அவங்க எப்பேற்பட்ட விஷயத்தை தெரியுமா மறைச்சி வச்சுருக்காங்க. அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க நம்ம ஜானகி அம்மா. ஏம்மா இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லைம்மா, கார்த்தியெல்லாம் அப்படிப்பட்டவரெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, அது எங்கே எடுக்கப்பட்டது தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடுறதுக்காக நீங்கள் போனீங்க, அங்கே கூட வந்து மாயா தான் உன்னை வந்து காப்பாற்றினா அப்படின்னு சொல்லி நடந்தது எல்லாத்தையும் வந்து சொல்லி அந்த பேப்பரும் வந்து கொடுத்துட்றாங்க. இதை பார்த்தோன்னு வந்து வேதனையோடு இருக்காங்க நம்ம தனா. என்னம்மா சொல்கிற, இது எல்லாம் வந்து உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது மட்டும் இல்லடி இன்னொரு விஷயமும் சொல்லட்டான்னு சொல்லி ரகசியமாக வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து அப்படியே வந்து ஒன்று ஒன்றா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுது. நான் போய் அக்காவை முதல்ல கூட்டிகிட்டு வரமான்னு தனா வந்து அவள் எங்கேருந்தடி இருப்பா, அவள் எங்கே இருக்கானே தெரில, எங்கே இருந்தாலும் நான் வந்து கூட்டிகிட்டு வரமான்னு சொன்னோன்னே கோயிலுக்கு வேக வேகமாக போகிறாங்க நம்ம தனா. அக்கா அக்காங்கிற மாதிரி வேதனையோட போய் ஹக் பண்ணுறாங்க. பின்னாடியே வந்து ஜானகி அம்மாவும் வந்துடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. உடனே வந்து ஜானகி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் என்னோட பொண்ணு தான், இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி ஹாப்பியாக வந்து இந்த எபிசோடை முடிச்சிருந்தாங்க.